நான் ஏதோ புதுசாக minister மாதிரி பேசுறீங்க.
நாங்கள் வரவே இல்லையே சார்.
நான் இங்கே எத்தனை முறை வந்திருக்கேன் தெரியுமா? ரெண்டு டிபார்ட்மெண்ட் பார்க்குறேன். என்னை பார்க்க வர்றவங்களை பார்க்கணும். விஐபிசி வேலையை வந்து வெயிட் பண்ணாங்கன்னா நான் பார்த்துட்டு தான் வரணும். நான் பார்க்க முடியாது, நான் கிளம்புறேன்னா போக முடியாது. பப்ளிக் ரெப்ரஸன்டேட்டிவ்ங்க நான். நான் அஃபீஷியல் கிடையாது. ஒன் மினிட் புரிஞ்சுங்க. நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தருவேன். நான் அஃபீஷியல் இல்லை.
Taste Daily. Taste the Daily.
நான் புதுசா அமைச்சரானது போல பேசுறீங்க, எத்தனை முறை இங்க வந்திருக்கேன் தெரியுமா என செய்தியாளர்களுக்கும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரனுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர் விடுமுறையை முன்னிட்டு ஏராளமானோர் Kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் இருந்து சொந்த ஊர்களுக்கு செல்கின்றனர். பயணிகள் சொந்த ஊருக்கு செல்வதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள வசதிகள் குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் Kilambakkam பேருந்து நிலையத்தில் நேற்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் நேரில் ஆய்வு செய்து செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதனால் Kilambakkam பேருந்து நிலையத்தில் மாலை ஐந்து மணியில் இருந்து செய்தியாளர்கள் அமைச்சரின் வருகைக்காக காத்திருந்தனர். ஆனால் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வருவதற்கு காலதாமதமானதால் நேராக சென்று அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தும் வரை வெளியில் காத்திருக்குமாறும் பின்னர் செய்தியாளர்களை சந்திப்பதாகவும் கூறியுள்ளார். அப்போது செய்தியாளர்கள் போக்குவரத்து துறை அமைச்சரிடம், சார் நாங்க ரொம்ப நேரமா காத்திருக்கிறோம் என தெரிவித்துள்ளனர். அப்போது டென்ஷனான அமைச்சர், நான் புதுசா minister ஆனது போல பேசுறீங்க, நான் எத்தனை முறை வந்திருக்கேன் தெரியுமா, இரண்டு டிபார்ட்மெண்ட் பாக்குறேன், தலைமை செயலகத்திற்கு வரும் அனைவரையும் சந்தித்து விட்டு தான் வர முடியும் என கூறி செய்தியாளர்களை வெளியே செல்லுமாறு கூறியது அங்கே சற்று நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பார்க்க வரேன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆய்வுன்னு சொன்னாங்க சார்.
ஆய்வு எங்கள் டிபார்ட்மெண்ட் ஆய்வு. நாளைக்கு அஞ்சு நாளைக்கு பஸ் போகிறத பற்றி ஆய்வு. நான் ஏதோ புதுசாக minister மாதிரி பேசுறீங்க.
நாங்கள் வரவே இல்லையே சார்.
நான் இங்கே எத்தனை முறை வந்திருக்கேன் தெரியுமா? ரெண்டு டிபார்ட்மெண்ட் பார்க்குறேன். என்னை பார்க்க வர்றவங்களை பார்க்கணும். விஐபிசி வேலையை வந்து வெயிட் பண்ணாங்கன்னா நான் பார்த்துட்டு தான் வரணும். நான் பார்க்க முடியாது, நான் கிளம்புறேன்னா போக முடியாது. பப்ளிக் ரெப்ரஸன்டேட்டிவ்ங்க நான். நான் அஃபீஷியல் கிடையாது. ஒன் மினிட் புரிஞ்சுங்க. நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தருவேன். நான் அஃபீஷியல் இல்லை. நான் பப்ளிக் ரெப்ரஸன்டேட்டிவ். நான் அவங்க வந்தவங்களையும் பார்க்கணும், என்னை பார்க்க வந்தவங்களையும் பதில் சொல்லிட்டு தான் நான் இங்கே வரணும். நான் வந்தது இங்கே என்ன அஞ்சு நாளைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு பார்க்குறது தான். நன்றி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பேசிட்டு வரேன்.
Taste Daily. Taste the Daily.